இந்த நாள் இனிய நாளாகட்டும். நிறைய நேரங்களில் நம்ம அனைவரோடு கூட மற்றவங்களோடு கூட ஒப்பிட்டு பார்க்கிறோம். அடுத்தவங்களை நம்மோடு கூட ஒப்பிட்டு பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, நம்ம கையில் இருக்கிற 5 விரல் இருக்குது. இந்த 5 விரல் ஏதாவது ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? ஏதாவது சரிசமமாக இருக்குதா? எல்லாம் ஒன்று போல இருக்கா? இல்லையே. அப்போ ஏன் நம்ம மனிதர்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறோம்? அவங்கள மாதிரி நான் இல்லை, என்னை மாதிரி அவங்க இல்லைன்னு சொல்லி ஒப்பிட்டு பார்க்கிறோம். தேவன் படைத்த எல்லாவற்றையும் ஞானமாய் படைத்திருக்கிறார். உங்களுக்கென்று எனக்கென்று கொடுத்திருக்கிற ஒரு சில நன்மைகள், அது ஒரு சில கிருபைகள், வரங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனக்குன்னு ஒரு சில தனித்திறமைகளை, தன்மைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நான் அவங்கள போல மாறணும் என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு நான் இயேசுவை போல் மாறணும்னு சொல்லி யோசித்து பாருங்க. நீங்க யாரையும் கம்பேர் பண்ண மாட்டீங்க. நீங்க கம்பேர் பண்ணி அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி நீங்க உங்களை நீங்க குறைத்து கொள்ளவும் மாட்டீர்கள், அடுத்தவர்களை நீ மிகைப்படுத்தி பேசவும் மாட்டீங்க. இன்னைக்கு இதனாலதான் அநேக பிரச்சனைகளை இந்த உலகம் சந்தித்து கொண்டிருக்கிறது. அநேக டிப்ரெஷன்ஸ் வருவதின் காரணம் இதுதான். அப்போ இந்த 5 விரல்களும் சமமாக இல்லாத பொழுது நம்மோடு கூட இருக்கிற மனிதர்கள் எப்படி சமமாக இருப்பார்கள் என்று சொல்லி நாம் சிந்திக்க முடியும். நம்மை நாம அறிந்து கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.
New Beginning Ministries.